தாகம் உள்ளவனால தேடி போக முடியாதோ அது போல பக்தியோடு பெருமாளை சேவிக்கணும்னு ஆசைப்படுறவனுக்கு வைகுண்டம் போன்னு சொன்னா கஷ்டம். சரி, பார்க்கடல்ல போய் பெருமாளை சேவிச்சுக்கோ என்ன, அது பார்க்கடல்ல போய் பால் சாப்பிடுங்கிற மாதிரி நம்மளால தேடி போக முடியாது. சரி, பெருமாள் அப்பப்போ அவதாரம் பண்ணுவார், ராமன் வருவார், கண்ணன் வருவார், சேவிச்சுக்கோன்னா அது மழை பெய்யும், மலையில காட்டாற்றில் வெள்ளம் வரும், அப்போ போய் தண்ணி குடிங்கிற மாதிரி. நான் சேவிக்கணும்னு ஆசைப்படும் போது அவர் அவதாரம் எடுப்பாரான்னு தெரியாது, அவர் அவதாரம் எடுக்கும்போது நான் சேவிக்க ஆசைப்படுவேனான்னு தெரியாது. இது அந்த மாதிரி போயிடுறது. அந்தர்யாமின்னு உனக்குள்ளேயே பெருமாள் இருக்கார், அவரை சேவிச்சுக்கோ என்ன, அது போர் போட்டு தண்ணி எடுங்கிற மாதிரி. இது தூரா குழி தூர்த்து எனை நாள் அகன்றிருப்பன்னு நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இந்த யோக சக்தியெல்லாம் நமக்கு வராது. ஆனா அர்ச்சாவதாரம்னு கோவில்லையும் இல்லத்திலும் விக்கிரகமா பெருமாள் இருக்காரே, அவர் எப்படின்னா அந்த மலையில் பொங்கி வரும் வெள்ளத்தை மடுவில் தேக்கி வைத்தால் நாம் எப்படி எளிமையாக பருக முடியுமோ அது போல விபவாவதாரம் என்னும் வெள்ளத்திலே தேங்கின மடுக்கள் அர்ச்சாவதாரம்.